Hi hi hi's, welcome to my channel. Today ரொம்ப ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக அதுவும் கொஞ்ச நேரத்தில் ஓரம் மட்டும் அடிக்க தெரியும்னு சொல்கிறவங்களே இந்த ட்ரெஸ்ஸை ஈஸியாக ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். அப்படிப்பட்ட ஒரு வெஸ்டர்ன் ட்ரெஸ் தான் இன்றைக்கி நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். இந்த ட்ரெஸ்ஸை ஸ்டிச் பண்ணுறதுக்கு நான் டோட்டலாக த்ரீ மீட்டர் ஃபேப்ரிக் எடுத்திருக்கேன். நான் சொல்லியிருக்கிற மெஷர்மெண்ட்டில் நீங்கள் ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்குமே வியர் பண்ணலாம். இது ஃப்ரீ சைஸு. நான் கிரேப் மெட்டீரியல் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட என்ன மெட்டீரியல் இருக்கோ அந்த மெட்டீரியலே நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஓகே, ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு பாடி பார்ட்டு தான் கட் பண்ணி எடுக்க போகிறோம். நான் சொல்லியிருக்க மெஷர்மெண்ட்டில் நீங்கள் கிளாத்தை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. லென்த்து வந்து தேர்ட்டி இன்ச்சஸ் இருக்கிற மாதிரியும் அதோட ஹைட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டென் இன்ச்சஸ் இருக்கிற மாதிரியும் நீங்கள் ரெண்டு கிளாத் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த கிளாத்தை ஒன்றுக்குள்ளே ஒன்று இருக்கிற மாதிரி ரெண்டாக அப்படியே வந்து ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. இதோ நான் வீடியோவில் காட்டுற மாதிரியும் ஒன் சைடு வந்து ஃபோல்ட் பண்ண சைடும் அதர் சைடு வந்து ஓப்பன் சைடும் இருக்கிற மாதிரி செட் பண்ணிக்கோங்க கிளாத்தை. இப்போது கட் பண்ண போகிறோம். ஓப்பன் சைடு எண்டிலேருந்து ஃபைவ் இன்ச்சஸ் இருக்கிற மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஹைட்டுமே அதே ஓப்பன் சைடு த்ரீ இன்ச்சஸ் இருக்கிற மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த டூ பாயிண்ட்டையும் வந்து ஜாயின் பண்ணி விட்டுடுங்க. இப்போது இந்த ஜாயின் பண்ண கோட்டை வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துருங்க. இது வந்து நம்ம அக்கிள் போர்ஷனில் வரும். இப்போ நான் கிளாத்தை ஓப்பன் பண்ணி விரித்து காட்டுறேன். இதே மாதிரி தான் இருக்கும். ரெண்டு கார்னர் சைடு மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்த மாதிரி இருக்கும். மேலே ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் இருக்கும், கீழேயும் ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும். பாடி பார்ட்டுன்னு ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக ரெண்டுலேயுமே பாடி பார்ட்டுன்றதை நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. இப்போது பாடி பார்ட்டில் மேலே இருக்கிற போர்ஷனை அப்படியே வச்சுட்டு நம்ம கட் பண்ண போர்ஷனை மேலே வச்சுட்டு டூ இன்ச்சஸ் வந்து இருக்கிற மாதிரி அதோட எண்டு வரைக்குமே ஃபுல்லாக மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ மார்க் பண்ண எல்லா பாயிண்ட்டையும் ஜாயின் பண்ணி விடுங்க. அப்போ தான் நம்ம ஸ்டிச் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான். இப்போது மேலே இருக்கிற கிளாத்தை ரெண்டாக ஃபோல்ட் பண்ணுங்கள். இதோ நான் வீடியோவில் காட்டியிருக்கிற மாதிரியே ஃபோல்ட் பண்ணி எண்டு வந்து நம்ம மார்க் பண்ணியிருக்கிற அந்த லைனில் வந்து முடியணும். இப்போது அந்த லைன்லையே கரெக்டாக ஸ்டிச் பண்ணுங்கள். ரெண்டு ஃபோல்ட் பண்ணிவிட்டு அதே மாதிரியே இன்னொரு பார்ட்டுக்கும் டூ இன்ச்சஸில் மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணிவிடுங்க. இப்போது ஸ்டிச் பண்ணியாச்சு. டூ பீஸ் ஆஃப் எலாஸ்டிக் வந்து எடுத்துக்கோங்க. அந்த எலாஸ்டிக்கோட லென்த் வந்து எயிட் இன்ச்சஸ் இருக்கிற மாதிரி எலாஸ்டிக்கோட ஒரு கார்னரில் பின்னை நல்லா ஹோல்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்க அந்த கேப்பில் இந்த கார்னரில் விட்டு அடுத்த கார்னரில் வர்ற மாதிரி வெளியில் எடுத்து எண்டில் எலாஸ்டிக் உள்ளே போயிடாமல் ஏதாவது ஒரு பின்னை வச்சு ஹோல்ட் பண்ணிடுங்க. இதே மாதிரியே இன்னொரு பார்ட்டுக்கும் பண்ணிவிடுங்க. இப்போது எண்டில் மட்டும் எலாஸ்டிக் உள்ளே போகாமல் இருக்கிறதுக்கு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு பார்ட்லையுமே எலாஸ்டிக் ஸ்டிச் பண்ணியாச்சு. ரெண்டு பார்ட்டையும் அட்டாச் பண்ண போகிறோம். அதுக்கு ரெண்டையும் ஒன்று போல் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ரெண்டுலேயுமே எண்டு சைடு மட்டும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்க போகிறோம். அதுலேயும் அந்த நேராக இருக்கிற வரைக்கும் தான் ஸ்டிச் பண்ணணும். இந்த இருக்கிற பெண்டை வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணக்கூடாது. அதில் நம்ம ஹேண்ட் அட்டாச் பண்ணுறதுக்காக இப்போ நேராக ரெண்டு சைடும் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஹேண்டு கட் பண்ண போகிறோம். இதுக்கு நீங்கள் கிளாத்தில் வந்து ஹைட்டு ஃபிஃப்டீன் இன்ச்சஸ் இருக்கிற மாதிரி ரெண்டு பார்ட் எடுக்கணும். நம்ம பாடி பார்ட்டுக்கு எடுத்த மாதிரியாகவும் லென்த்து தேர்ட்டி இன்ச்சஸ் இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. ரெண்டு பார்ட்டு நமக்கு தேவைப்படும், லெஃப்ட் ஹேண்டு ரைட்டு ஹேண்டுக்கு. இதையும் பாடி பார்ட் எப்படி கட் பண்ணமோ அதே மாதிரியே ஒன்று உள்ள இன்னொன்று வச்சு ரெண்டாக வந்து ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபோல்டு சைடும் ஓப்பன் சைடும் நம்ம பாடி பார்ட்டை எப்படி செட் பண்ணமோ அதே மாதிரியே செட் பண்ணிக்கோங்க. இப்போது மேலே வந்து ஃபைவ் இன்ச் லென்த் இருக்கிற மாதிரி ஒரு பாயிண்ட் மார்க் பண்ணிக்கோங்க. ஹைட்டு வந்து த்ரீ இன்ச் இருக்கிற மாதிரி பாயிண்ட் மார்க் பண்ணிவிட்டு ரெண்டு லைனையும் வந்து ஜாயின் பண்ணி விட்டுட்டு அந்த கார்னர் போர்ஷன் நம்ம கோடு போட்டதுலேயே கோடுலேயே வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. இந்த ஷேப்பில் தான் இருக்கும். இப்போது டூ சைடு கார்னர் மட்டும் கட் பண்ணி எடுத்த மாதிரி இது ஹேண்ட் பார்ட் அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக மார்க் பண்ணிக்கலாம். இப்போது கட் பண்ண டாப் போர்ஷன்லேயும் வந்து மேலேருந்து டூ இன்ச்சஸ் இருக்கிற மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஃபுல்லாக லைன் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அந்த பாயிண்ட்டை ஃபுல்லாக வந்து ஜாயின் பண்ணி எடுத்துருங்க. அதே மாதிரியே ரெண்டு பார்ட்டுக்குமே செய்யணும். ஃபுல்லாக ஜாயின் பண்ணியாச்சு. டூ ஃபோல்ட் பண்ணணும். அந்த ஃபோல்ட் பண்ணுற எண்டு வந்து அந்த கோட்டில் இருக்கணும். நீங்கள் அந்த கோட்டு மேலே தான் ஸ்டிச்சே பண்ணணும். அப்போ தான் நமக்கு ஒரே லைனாக வந்து கிடைக்கும். இப்போ ஸ்டிச் பண்ணியாச்சு. ஒரு சைடு வந்து நம்ம டூ இன்ச்சஸ் மார்க்கில் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம். இப்போ ஆப்போசிட் சைடு வந்து சும்மா கால் இன்ச்சஸ் இருக்கிற மாதிரி டூ ஃபோல்ட் பண்ணி வந்து லைட்டாக ஸ்டிச் பண்ணிடுங்க. இது வந்து எண்டு பார்ட்டு ஹேண்டு ஆங்கிள் கிட்ட வர்ற மாதிரி இருக்கும். இப்போது ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ ஆப்போசிட் சைடில் நம்ம டூ இன்ச்சஸில் ஃபோல்ட் பண்ணி மார்க் பண்ணோம்ல, அங்கே வந்து எலாஸ்டிக் உள்ள அந்த கேப்பில் விட்டு ஸ்டிச் பண்ண போகிறோம். எலாஸ்டிக் வந்து டென் இன்ச்சஸ் இருக்கிற மாதிரி ரெண்டு பீசஸ் எடுத்துக்கோங்க. ஒரு எண்டில் விட்டு அடுத்த எண்டில் வெளியில் வர்ற மாதிரி எடுத்து பின் பண்ணி வச்சுக்கோங்க. எலாஸ்டிக் விலகாமல் இருக்கிறதுக்கு எண்டில் ஸ்டிச் பண்ணிவிட்டு அந்த பின்னை ரிமூவ் பண்ணிவிடுங்க.
எண்டு மட்டும் ஸ்டிச் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போது ஹாஃப் இன்ச்சு நம்ம ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ண பிளேஸ்லேருந்து டூ இன்ச்சு மார்க் பண்ணி நேராக வந்து லைன் எடுத்துக்கோங்க. சேம் ப்ராசஸ் அனதர் ஹேண்டுக்கும் இதே மாதிரியே மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. மார்க் பண்ணதுக்கப்புறம் அது லென்த் இருக்கிற மாதிரி இன்னொரு கிளாத்தை மட்டும் கட் பண்ணி அதில் கார்னர் மட்டும் ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணியிருக்கேன். அதை அந்த கோட்டுக்கு மேலே சென்டராக இருக்கிற மாதிரி வச்சு கோட்டுக்கு மேலேயும் கீழேயும் வர்ற மாதிரி ரெண்டு நேர் லைனில் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துருங்க. இப்போது எலாஸ்டிக் அட்டாச் பண்ண போகிறோம். நம்ம ஸ்டிச் பண்ண கேப்பில் வந்து ரெண்டு எலாஸ்டிக் எடுத்துக்கோங்க. லென்த் வந்து நைன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் இருக்கிற மாதிரி ரெண்டு பீஸு.
இப்போது நம்ம அந்த எக்ஸ்ட்ரா மெட்டீரியல் வச்சு ஸ்டிச் பண்ண கேப்பில் சைடுலேருந்து அந்த எலாஸ்டிக்கை உள்ளே விட்டு எண்டு உள்ளே போகாமல் இருக்கிற மாதிரி பின் பண்ணிவிட்டு அந்த எண்டு இதை மட்டும் நல்லா ஸ்டிச் பண்ணி எடுத்துருங்க. இதுதான் ஹேண்டோட ஃபைனல் லுக்கு. இந்த மாதிரி தான் இருக்கும். எண்டுலேயும் எலாஸ்டிக் வச்சுருப்போம், ஷோல்டர் கிட்ட வர்ற இடத்துலையும் வந்து எலாஸ்டிக் இருக்கும். பாடி பார்ட்டையும் ஹேண்டையும் வந்து அட்டாச் பண்ணிடலாம். நம்ம ஏற்கனவே வந்து பாடியில் ஃப்ரண்ட் அண்ட் பேக்கை வந்து ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கிறோம். அதை கரெக்டாக உள்பக்கமாக திருப்பி எடுத்துக்கோங்க. நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இன்னும் போல் ஃப்ரண்ட் அண்ட் பேக் பார்ட்டை வச்சு நம்ம ஏற்கனவே வந்து சைடில் ஸ்ட்ரைட்டாக இருக்கிறத மட்டும் ஸ்டிச் பண்ணியிருப்போம். அந்த கார்னரில் நம்ம பெண்ட் பண்ணி கட் பண்ணியிருக்கிற பிளேஸில் ஹேண்ட்லையும் நம்ம ஒரு கார்னரில் வந்து கரெக்டாக அந்த த்ரீ இன்ச்சஸ் வந்து பெண்ட் பண்ணி கட் பண்ணியிருப்போம். ரெண்டும் ஈக்குவலாக இருக்கிற மாதிரி வச்சு ஒன்று போல் உள் பக்கமாக இருக்கிற மாதிரி ஸ்டிச் பண்ணிவிடுங்க. ஹேண்டில் ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு, அதே மாதிரி லெஃப்ட் அண்ட் ரைட் ஹேண்டில் ஃப்ரண்ட் and back உள் பக்கமே வச்சு ஸ்டிச் பண்ணுங்கள். நான் கூட இதில் ஒன்று வெளியில் வச்ச மாதிரி காட்டியிருக்கேன், பட் நீங்கள் கரெக்டாக வச்சுக்கோங்க. ஹேண்ட் அண்ட் பாடி பார்ட் வந்து அட்டாச் பண்ணியாச்சு. இப்போது ஹேண்டில் கீழே இருக்கிறத மடித்து அடிக்கணும். அது ஓப்பனில் இருக்குது. ரெண்டு கிளாத்தையும் ஒன்று போல் பிடிச்சிட்டு ஸ்ட்ரெயிட் லைனாக ஒரு ஸ்டிச் மட்டும் பண்ணிவிடுங்க. ஒன்று போல் கரெக்டாக வச்சு ஸ்டிச் பண்ணுங்கள். ஏற்ற இறக்கமாக இல்லாதபடி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இப்போ பாட்டம் வந்து நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். பாட்டம் ஹைட்டு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கலாம். நான் வந்து லைட்டாக த்ரீ ஃபோர்த் இருக்கிற மாதிரி தான் வைக்கிறேன். அதனால ஹைட் வந்து தேர்ட்டி த்ரீ இன்ச்சஸும் அதோட வித்து வந்து தேர்ட்டி இன்ச்சஸும் இருக்கிற மாதிரி நான் செட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இன்னும் ஹைட்டாக ஸ்டிச் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்த தேர்ட்டி த்ரீ இன்ச்சஸில் நீங்கள் கூட தேர்ட்டி ஃபைவோ தேர்ட்டி சிக்ஸோ வச்சுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு வச்சுக்கோங்க. பட் பாட்டமோட அகலம் வந்து தேர்ட்டி இன்ச்சஸ் இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம பாடி பார்ட்டுக்கும் தேர்ட்டி இன்ச்சஸ் வித்து இருக்கிற மாதிரி தான் எடுத்திருக்கோம். இப்போது ரெண்டு பார்ட்டையும் உள்பக்கமாக வச்சு இதோ நான் வீடியோவில் காட்டுற மாதிரி ஒன்று போல் வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். இதே மாதிரியே ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு சைடுமே பண்ணணும். அட்டாச் பண்ணுறதுல இன்னும் ஒரு ஸ்மால் ட்விஸ்ட் இருக்குது. ரெண்டையும் ஜாயின் பண்ணுற இடத்துல ஒன் இன்ச்சு கேப் விட்டுட்டு அதுக்கப்புறமா ஸ்டிச் பண்ணுங்கள். இதோ நான் இப்போது ஸ்டிச் பண்ணியிருக்கிற மாதிரி கரெக்டாக அந்த ஒன் இன்ச்சு கேப்பை நம்ம மேலே நோக்கி டூ ஃபோல்ட் பண்ணி அப்படியே மடக்கணும். உள்ளே வந்து எலாஸ்டிக் போகிற அளவுக்கு கேப் இருந்தால் போதும். மேலே மட்டும் டூ ஃபோல்ட் பண்ணி ஒரே ஒரு லைன் வந்து ஸ்டிச் பண்ணிவிடுங்க. இதே மாதிரியே ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டையுமே வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது ஸ்டிச் பண்ணியாச்சு. கரெக்டாக பாருங்கள், அந்த இடத்துல நம்ம எலாஸ்டிக் போகிற அளவுக்கு மட்டும் கேப் இருக்கும், சைடில் ஓப்பன் இருக்கும். இப்போது எலாஸ்டிக்கோட லென்த்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா லெவன் இன்ச்சஸ் இருக்கிற மாதிரி ஃப்ரண்ட் அண்ட் பேக்குக்கு ரெண்டு பீஸ் செட் ஆஃப் எலாஸ்டிக் வந்து எடுத்துக்கோங்க. பாடி அண்டு ஹேண்டில் வந்து எலாஸ்டிக் அட்டாச் பண்ண மாதிரி ஒரு எண்டுலேருந்து எலாஸ்டிக்கை விட்டு அனதர் எண்டில் வெளியில் எடுத்து அது உள்ளே போகாத அளவுக்கு கரெக்டாக பின் பண்ணிவிட்டு அந்த இடத்துல ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணிவிட்டு இப்போ எலாஸ்டிக் ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு கார்னரையும் சேர்த்து மேலேருந்து கீழே வரைக்கும் ஃபேப்ரிக்கை உள்பக்கமாக எல்லாத்தையும் ஸ்டிச் பண்ணிவிடுங்க. இதே மாதிரியே லெஃப்ட் அண்ட் ரைட்டு ரெண்டு பக்கமும் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இதோ ஸ்டிச் பண்ணியாச்சு.
இப்போது பாட்டமில் லெஃப்ட் அண்ட் ரைட்டு வந்து ஓப்பனில் இருக்கும். அதை ரெண்டையும் ஒன்று போல் உள்பக்கமாகவே வச்சு ஃபுல்லாக ஸ்ட்ரெயிட் லைனில் ஸ்டிச் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு கீழே உள்ள போர்ஷனில் டூ ஃபோல்ட் பண்ணிவிட்டு ஃபுல் சர்க்கிளாக வந்து ஒரு ரவுண்டு வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இதான் வந்து பாட்டமோட எண்டு.
ரொம்பவே ஈஸியாக இந்த ட்ரெஸ்ஸை வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிடலாம். வியர் பண்ணுறதுக்குமே செம்ம க்யூட்டாக வெஸ்டர்ன் மாடலில் இருக்கும். இதான் ஃபைனல் லுக்கு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.